சதை இரத்தத்தால் உதிர்ந்தது. அந்த பெண் பல மாதங்களாக புள்ளி ஏழு பூஜ்ஜியம் லட்சம் ரூபாய் மதிப்புள்ள கோகைனை பயன்படுத்தியுள்ளார். மனோரமா ஆன்லைன் மூலம் வெளியிடப்பட்டது. போதைப்பொருள் பாவனையானது பலரது வாழ்க்கையை அழிக்கின்றது. கொக்கெயின் போதைப்பொருளை அதிகளவில் பயன்படுத்தியதால் இளம்பெண் மூக்கை இழந்துள்ளார். சிகாகோவைச் சேர்ந்த கெல்லி கோசிரா கோகோயினுக்கு மூக்கை இழந்தார். ஒன்றல்ல, அந்த பெண் பத்தொன்பது மாதங்களில் எழுபது லட்சம் ரூபாய் மதிப்புள்ள கொக்கைன் பயன்படுத்தியுள்ளார். கோகோயின் வாசனை கெல்லியின் மூக்கில் ஒரு துளை மட்டுமே இருந்தது. முப்பத்திரண்டு வயது வரை கடுமையான கட்டுப்பாடு, அம்மாவின் இரவு ஊரடங்கு அடிக்கடி ஜாகிருக்கு உடைக்கப்பட்டது. இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டில் கெல்லி கோகோயின் போதைக்கு அடிமையானார். அன்று இரவு கெல்லி கோசைரா தனது தோழியுடன் பார்ட்டிக்கு சென்றாள். அங்கு மதுவும் போதைப் பொருட்களும் எளிதில் கிடைத்தன. நண்பர்கள் கட்டாயப்படுத்திய போது கெல்லி முதலில் கோகோயின் பயன்படுத்தினார். ஆனால் இந்த கோகோயின் பயன்பாடு தனது வாழ்க்கையை முடித்துவிடும் என்பதை கெல்லி மிகவும் தாமதமாக உணர்ந்தார். கோகோயின் புகைப்பிடிக்கும் போது கெல்லிக்கு சிறிய நாசி எரிச்சல் ஏற்பட்டது. ஆனால் கெல்லிக்கு இது ஒரு பொருட்டல்ல. கோகோயின் பயன்படுத்த ஆரம்பித்த சில மாதங்களுக்குப் பிறகு கெல்லி ஒருமுறை மூக்கிலிருந்து இரத்தம் வர ஆரம்பித்தார். அப்போது முகத்தில் ஓட்டை ஏற்பட்டது. இந்த நேரத்தில் கெல்லி தொடர்ந்து கோகோயின் பயன்படுத்தினார். இறுதியாக மூக்கிலிருந்து இரத்தத்துடன் சதைப்பகுதிகள் வெளியேறின. ஆனால் கெல்லி அதிகப்படியான கோகோயின் பயன்பாட்டினால் தனது காயம் தானாகவே குணமாகும் என்ற எண்ணத்தில் இருந்தார். வலியை போக்க மருந்துகளின் தொடர்ச்சியான பயன்பாடு. இறுதியாக மூக்கின் இடத்தில் ஒரு துளை விடப்பட்டது. இதனால் கெல்லியின் குடும்பத்தினர் அவரை மருத்துவமனைக்கு கட்டாயப்படுத்தினர்.